என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல் உங்களுக்கு தொடர்பு பெருமைகள் செடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது உடல் உழைப்பு பார்க்கும் பொழுது அந்த காலத்து மனுஷர்களை பார்க்கும் பொழுது எல்லா இடத்துக்கும் நடந்து போவாங்க. எல்லா வேலைகளும் மென் பவர், அதாவது மனுஷங்க தான் செய்யணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் மிஷின் வந்துருச்சு. அதாவது நம்ம எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். நம்ம இன்றைக்கி வீட்டில் சமைக்கிறதே இல்லை, ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு சாப்பாடு வருது. ஆனால் என்ன பார்க்கும்போது நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே ஒரு 30-35 வயசுலேயே கழுத்து வலிக்குது, கால் முட்டி வலிக்குது, நான் எந்த பெருசாக வேலை செய்யலை, முட்டில் வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, ஜவ்வு வந்து நெகிழ்ந்து போயிடுச்சு. அது எல்லா மூட்டுகளையும் குறிப்பாக இந்த கீழ்னு சொல்லுவாங்க, கீழ் மூட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கீழ்னா இப்போ கதவுல கீழ் இருக்குது பார்த்தீங்களா, திறக்கிறதுக்கு சின்ன சின்ன கீழாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த கீழ்ன்றது சின்ன சின்ன மூட்டுகளை வந்து ரொம்ப வலியாக இருக்குது, எலும்பு ரொம்ப வீக் ஆகிடுச்சு, மூட்டுகள் வந்து ஒன்றோட ஒன்று உறையுது, வலியாக இருக்குது. ரெண்டாவது வந்து வாயு அதிகமாக கிளம்புது, செரிமானம் சரியாக ஆகலை, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நம்மளோட உணவு முறைகள் சரியில்லை, நிறைய கெமிக்கல் உப்பு, நிறைய உணவில் பார்க்கும்போது விதவிதமான உப்புகள், டேஸ்ட் பூஸ்டர், கலரு ஃப்ளேவர்லாம் நிறைய போட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது அட்ராக்டிவாக நிறைய நம்ம உணவுகளை சாப்பிட்றோம். ஆனால் அதில் வந்து பார்க்கும்போது உயிர் சத்து இருக்கான்றது இல்லை. இன்றைக்கி பார்க்கும்பொழுது வேலை அதிகமாக செய்யலை, ஆனால் உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, வெளியில் போய் விளையாடுறதுனால என்னென்னா நிறைய எலும்பு தேய்மானம் ஆகுது. குறிப்பாக இந்த காட்டு வேலை செய்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, வெயில் செய்கிறவங்க பார்க்கும்போது கால் முட்டியில் வந்து ஜவ்வு வந்து நெகிழ்ந்து போயிடுச்சு, ஜவ்வு வறண்டு போயிடுச்சு, ஜவ்வு வந்து லேசாக கிழிஞ்சிருக்குது, எலும்பெல்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துருக்குது, தேய்மானம் ஆயிருக்குன்னு சொல்லும் பொழுது இதுக்கு நம்ம வந்து பார்க்கும்பொழுது நிறைய வலி மருந்துகள் கொடுப்பாங்க. அடுத்து வந்து சப்ளிமெண்ட் வந்து எடுக்கும் பொழுது அது உடல் ஏற்றுக்காது. வலி மருந்து ரொம்ப வலி தாங்க முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் வலி மாத்திரை எடுக்கக்கூடாது. ஏன்னா வலி மாத்திரை தொடர்ந்து எடுக்கும் பொழுது அல்சர் வரும், மிக திறந்த குடல் புண்ணு வரும், நெஞ்செரிச்சல் வரும், கிட்னி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மருத்துவர் இல்லாமல் வலி மாத்திரை நீங்கள் எடுக்கவே கூடாது, மருத்துவர் ஆலோசனை இல்லாமல். ஆனால் இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது வஜ்ரவல்லி கற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. மிக சிறந்த ஒரு குளிகை, அது ஒரு குளிகைன்னு சொல்லுவாங்க. இந்த வஜ்ரவல்லி குளிகை பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி எலும்புகளுக்கு அதிகமாக, அது எலும்போட அடர்த்தி குறையும் நிறைய பேருக்கு, ஆர்த்தோபோரியஸ்ன்னு சொல்லுவாங்க. உடம்புல வந்து கால்சியம் சத்து எடுக்காததுனால எலும்பு சத்து கரைஞ்சிட்டே போகும்னு சொல்லி பார்க்குறோம். அந்த எலும்பு சத்தை குறிப்பாக பார்க்கும்போது அந்த கால்சியம் சப்ளிமெண்ட்டுக்கு இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த வஜ்ரவல்லி கற்ப குளிகைன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக பார்க்கும்போது உடம்புல அதாவது மூட்டுகள் எங்கெங்கெல்லாம் ஜவ்வு இருந்து அந்த ஜவ்வு வறண்டு போதோ, ஜவ்வு கிழிஞ்சிருக்குதோ, ஜவ்வு நெகிழ்ந்து போய் நச்சியாக இருக்குதோ, அந்த ஜவ்வை வந்து ஈரப்பதத்தை உற்பத்தி பண்ணி அந்த ஜவ்வு கிழிதலை கூட வைக்கும் இந்த அற்புதமான வஜ்ரவல்லி கற்ப குளிகை. அடுத்து கழுத்து எலும்பு தேய்மானம், முதுகெலும்புல தேய்மானம், எலும்பு தேய்மானம், மூட்டுகளை வந்து அந்த சின்ன சின்ன கீழ் மூட்டுகளை வலி, அங்கே இருக்கக்கூடிய அந்த கொலாஜன் சொல்லக்கூடிய அந்த லூப்ரிகேஷன், அந்த திரவத்தன்மை வந்து வறண்டு போயிடும். அதனாலவே என்ன ஆகுன்னா அந்த இடத்துல ஒரு வலி ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம கதவு திறக்கும் பொழுது கிரீஸ் போயிடுச்சு, நம்ம தேய்மானமானா ஒரு மாதிரி சத்தம் கீயும் கீன்னு ஒரு சத்தம் வரும்.
அந்த மாதிரி பார்க்கும்போது சிலவங்களுக்கு கையை மூடி திறக்கும் பொழுது படிக்கட்டு ஏறினா கால் முட்டில் அப்படியே டடக் டடக்குன்னு சத்தம் வரும். ஒரு மாதிரி மரம் மரம்னு வச்சு அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும், வலி உயிர் போகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைக்கு இது வந்து ஒன்றும் இல்லை. 60 நாள் 30 40 நாள் இந்த 60 நாளுக்குள்ளார காலையில் 2 குளிகை, இரவு 2 குளிகை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மிக அற்புதமாக குணமாகும். சில பேருக்கு என்ன ஆகுன்னா வாயு வந்து அதிகமாக கிளம்பி என்னென்னா இப்போ முதுகெலும்பு பிடிச்சிக்கும், பின்னாடி முதுகு பிடிச்சிக்கும், நெஞ்சு பிடிச்சிக்கும். ஆனால் என்னென்னா பயந்துக்கும் ஒன்று என்னென்னாக்கா அந்த வாயுவை போய் எலும்பில் போய் உள்ளே பூந்துக்கிறனால அந்த முதுகெலும்புக்குள்ளார போகும்போது அந்த வலி இருக்கும். அதுக்கு வந்து இந்த வஜ்ரவல்லி கற்ப குளிகை மிக சிறந்த முறையில் குணமாகும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, ஒரு உடம்புல மனுஷனுக்கு எங்கெல்லாம் எலும்பு இருந்து எலும்பு தேய்மானம் ஆகுதோ, எலும்பு சத்து குறையுதோ, அது கால்சியம் டிஃபென்ஸ் குறையுதோ, எங்கெல்லாம் ஜவ்வு இருந்து ஜவ்வு வறண்டு போய் அந்த திரவத்தன்மை குறைஞ்சி அதை அந்த இடத்த அசைக்கும் போது வலி வருதோ, ஜவ்வு கிழிஞ்சு போய் அதில் நெகிழ்ந்து போய் அதிகமான உடல் உழைப்பினாலும் வேலையினாலும் ஜவ்வு அப்படி நஞ்சு போனாலும் கூட அதை வந்து ரீஜெனரேட்டிங் பண்ணக்கூடிய மிக அற்புதமான மருந்து தான் இந்த வஜ்ரவல்லி கற்பம் குளிகைன்னு சொல்லி பார்க்குறோம். மிக ஒரு அற்புதமான பல அற்புதமான மூலிகைகள். குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது வஜ்ரவல்லி உப்பு இதில் சேர்த்துருக்கோம். ஏன்னா இந்த உப்பு வந்து ஒரு அரிசி அடை எடுத்தாவே போதும். ஒவ்வொரு குளிகையிலும் அது தகுந்த மாதிரி நம்ம வச்சு மூலிகை சாரெல்லாம் போட்டு அரைச்சி இந்த குளிகைகளை நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். உடம்புல எங்கே வந்து எலும்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்கே ஜவ்வு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாயு பிரச்சனை இருந்தாலும் சரி, செரிமான கோளாறு எல்லாமே அற்புதமாக குணமாகக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது மிக சிறந்த ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட், அதாவது சுண்ணாம்பு சத்தை இயற்கையான மூலிகைகளிலிருந்து கொடுக்கப்படுகிறதுனால இது உடம்பு ஏற்றுக்கும். ஏன்னா நம்ம உடம்பு இயற்கையானது, இதில் இருக்கக்கூடிய சேர்மானங்களான மூலிகைகளும் இயற்கையானதுனால எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாமல் உங்களுக்கு அந்த எலும்பு தேய்மானம், சுண்ணாம்பு சத்து குறைபாடு, அதாவது கால்சியம் டெஃபிஷியன்சி மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது தான் இந்த வஜ்ரவல்லி கற்பக்குளிகைன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.